இந்த ஆதரவு தமிழ் மக்கள்கிட்ட இருக்கு என்பதை எப்படி காண்பிப்பது என்று நாங்கள் துடித்து போன போது அதற்கு தீர்வாக வந்த ஊர் தான் இந்த பழனி. முதல் சிஏஏ ஆதரவு ஆர்ப்பாட்டத்தை பிரம்மாண்டமாக எங்க திமுகவும் இஸ்லாமிய அமைப்புகளும் நடத்துறாங்களோ அதே இடத்துல ஆயிரக்கணக்கான பேரை கூட்டி நடத்திய இடம் இந்த பழனி என்பதை நான் தமிழகத்திற்கு சொல்ல விரும்புறேன். அதே மாதிரிதான் கொடைக்கானல். 98க்கு அப்புறம் நிகழ்ச்சியே நடக்காத கொடைக்கானல்ல சிஏஏக்கு ஆதரவாக 7000 பேரை வச்சு மிக பிரம்மாண்டமான பேரணி நடத்தியவர் கனகராஜ் என்பதை வரலாறு பதிவு செய்தா இருக்கு. பிரம்மாண்டமான பேரணி சிஏக்கு ஆதரவு. அதற்கப்புறம் தான் கம்பத்துல, தேனியில, தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் ஓ தமிழக மக்கள் ஆதரவு அளிக்கிறார்கள். இந்த செய்தி டெல்லி வரைக்கும் போச்சு. தமிழ்நாட்டில் சிஏக்கு ஆதரவு இருக்கு, மக்கள் இதை ஆதரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு துடிப்பு மிகுந்த ஒரு இடம். அதனாலதான் கனகராஜ் மேல குண்டாஸ் போடணும்னு நினைச்சாங்க. ஹிஸ்டரி ஷீட்டரா, ஹிஸ்டரி ஷீட்டர்னா குண்டாவிலேயே அல்ட்ரா குண்டா. கனகராஜ் ஒல்லியா தானே இருக்காரு, அவருக்கு ஏன் குண்டா சட்டம் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த குண்டுக்கும் இந்த குண்டருக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி முயற்சி. இதுக்கெல்லாம் இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சுற நரிகள் இல்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய நரிகள். ஒரு தடவை ஐயா ராமகோபாலன் சொல்வாரு, இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், நாங்க வீட்டை விட்டு வெளியில வரும்போதே வாய்க்கரிசி போட்டுட்டு தான்டா வெளியில வர்றோம் அப்படின்பா. ராமகோபாலன் ஐயா சொல்லுவாங்க, அப்படி வீட்டை விட்டு கிளம்புறப்ப அப்படித்தான் வர்றோம், நீ என்ன செய்வே செய், இதற்காக தான் வாழ்றோம், இந்த சமுதாயத்துக்காக வாழ்றோம், இந்து தர்மத்துக்காக வாழ்றோம், அதுக்காக தான் சாகவும் போறோம் அப்படிம்பார். அதனால இதுக்கெல்லாம் நான் அச்சப்படுற கட்சி இல்லை. கேஸ் போட்டெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது, ஜெயில அடிச்செல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. ரெண்டு போலீஸ் வேன்ல ஏத்தணும்னு பேண்ட்லயே ஒண்ணுக்கு போற தலைவர்கள் பிஜேபியில யாருமே கிடையாது. நீ உன் கட்சியில அப்படி ஆள் வச்சிருக்க. புஷ்பத்தூர்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவருக்கு செக்ல கையெழுத்து போடுற அதிகாரம் இல்லைன்னு வச்சான் திமுக ஆட்சியில. அதை எதிர்த்து அரசியல் போராட்டம் நடத்தி, சட்ட போராட்டம் நடத்தி, நீதிமன்றம் வரை சென்று திமுக ஆட்சியை அம்பலப்படுத்திய கட்சி பழனியில பாரதிய ஜனதா கட்சி. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர் பிஜேபியில சேர்ந்தார் என்பதற்காக அவரது அதிகாரத்தை இல்லாமல் செய்ய முயற்சித்தாங்க. அதே மாதிரி கொத்தையம்னு ஒரு ஊரு, கள்ளிமந்தயம்னு ஒரு ஊரு, இந்த மாவட்டத்தில் தான், ஒட்டஞ்சத்திரம் தொகுதியில் இருக்குன்னு நினைக்கிற ரெண்டும். இந்த ரெண்டு ஊர்லயும் பழனி தண்டாயுதபாணி சுவாமிகள் கோவிலுக்கு சொந்தமான கோசாலை, அங்க இருக்கிற விவசாயிகளுடைய 120 ஏக்கர், இதெல்லாம் சிப்காட்டுகிற பேர்ல ஆட்டையை போட பார்த்தாரு உங்க ஊர் உணவுத்துறை அமைச்சர். விவசாயிகள்லாம் கொதித்து போனாங்க. ஆனால் எதிர்த்து பேசுவதற்கு ஆள் இல்லை. அவரை போய் ஏன் இப்படி செய்யறீங்கன்னு கேட்கறதுக்கு யாருக்கும் துணிச்சல் இல்லை.
விவசாயிகளுடைய நிலமெல்லாம் பறிபோய்விடும் என்ற ஒரு அபாயம். அத்தகைய காலகட்டத்தில் துணிச்சலாக நான் இதை தட்டி கேட்பேன். இந்த சிப்காட் அமைந்த இந்த விவசாயிகளுக்கு நஷ்டப்படுவதற்கு விடமாட்டேன் என்று களத்தில் நின்று போராடியவர் தான் கனகராஜ். அவர் தான் இங்க சட்டமன்ற அமைப்பாளராக இருக்கிறார். அதனாலதான் இந்த வழக்கு வருது, தெரிஞ்சுக்கங்க. மதுவிலக்கு டாஸ்மாக்ல போய் துணிச்சலா இந்த டாஸ்மாக பத்தியும் அந்த பாட்டில் விற்பனை பத்தியும் ஆண்கள் கூட கேட்கல. பழனியில நமது மகளிரினில நமது சகோதரிகள் போய் சவால் விட்ட இடம் தான் இந்த பழனி சட்டமன்ற தொகுதி. அதற்காகவும் வழக்கு. எனக்கு தெரிய கனகராஜ் மேல மாத்திரம் 64 வழக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். 64 வழக்கு. தமிழ்நாட்டிலேயே பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் ஒவ்வொருவன் மீதும் மிக அதிகமான எண்ணிக்கையில வழக்கு இருக்கிற மாவட்டங்கள்ல திண்டுக்கல் மாவட்டத்துல மிக அதிக வழக்கு. அதுல பழனியில இருக்கிறவனுக்கு ரொம்ப ரொம்ப வழக்கு அதிகமா இருக்கு. பழனி முருகனே அவங்க அப்பா அம்மாவோட ஒரு வழக்கு வச்சுதான் இந்த ஊருக்கே வந்தான். அவங்க அண்ணன் கூட வழக்கு, அவங்க அப்பா அம்மாவோட வழக்கு, இந்த மாம்பழம் சரியா தரல, சொத்து பிரச்சனை, பாக பிரிவினையில வழக்குனாலதான் இங்க வந்தான். அதனால இங்கேயும் நம்ம மேல வழக்கு தான். சரி, நீங்க உங்க ஊரு உங்களுக்காக வழக்கு நீங்க வாங்கிக்கிறது நியாயம்தான். உங்க ஊருக்கு வந்ததுனால என் மேல 4 வழக்கு இருக்கு. ஒட்டஞ்சத்திரம் போராட்டத்துல வழக்கு, இங்க வேல் யாத்திரைக்கு வந்ததுக்கு வழக்கு, புஷ்பத்தூர் கேஸ்ல கூட வழக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை கனகராஜ் குவாஷ் பண்ணி தர்றேங்கிறாரு. இல்லைன்னா உங்க மேலேயும் குண்டர் போடுற வரைக்கும் நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலேயும் வழக்கு. தேனிக்கு போனா அங்கே என் மேல வழக்கு, ராஜபாண்டி புண்ணியத்துல. இங்கே வந்தா கனகராஜ் புண்ணியத்துல என் மேல வழக்கு. விருதுநகர் மாவட்டத்துல மிக அதிக வழக்கு, டெக்ஸ்டைல் பார்க் விஷயம், அந்த விஷயம், நான் பாத யாத்திரை, கோர்ட்டு கேஸ், அதுல வழக்கு. இப்படி வழக்கு வாங்காத பிஜேபி காரன் யார் இருக்கா? நம்ம ரெக்கார்டை எடுத்து அரசு ஊழியருக்கு எஸ்ஆர்ம்பாங்க, சர்வீஸ் ரெக்கார்டு. அது மாதிரி பிஜேபி காரனுக்கு ஒரு சர்வீஸ் ரெக்கார்டை எடுத்து பார்த்தா எந்த அரசியல்வாதிக்கும் மற்ற கட்சிக்காரனுக்குலாம் அந்த பேப்பர் வெள்ளையா இருக்கும். ஒரு புள்ளி, ஒரு கம்மா, ஒரு ஃபுல் ஸ்டாப் இருக்காது, ஒன்றும் இருக்காது. பிஜேபி காரனோட எஸ்ஆர் எடுத்து பார்த்தா ஒரே வழக்கா இருக்கும். இந்த கேஸ், அந்த கேஸ், இந்த எஃப்ஐஆர், இந்த கிரிமினல் கேஸ். போன பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக நான் நிற்கும் போது என் மேல கிரிமினல் கேஸ், அதனால நான் பத்திரிகையில விளம்பரம் கொடுக்கணும், டிவியில விளம்பரம் கொடுக்கணும். கிரிமினல் குற்றம் இருக்கக்கூடிய வேட்பாளர் பட்டியல் என் பேரையும் வச்சிருந்தான். கிரிமினல்ஸ், அக்யூஸ்ட், கிரிமினல் கேஸ்ல என் பாஸ்போர்ட்டை முடக்கிட்டான். பாஸ்போர்ட்டை ரெனுவல் பண்ணி தரமாட்டோம்னு முடக்கிட்டான். அதுக்கப்புறம் அதை குவாஷ் போட்டு சரி பண்ணணும், அது வேற விஷயம். ஆனா அந்த கேஸ், கிரிமினல் கேஸ் என்ன தெரியுமா? கொரோனா நேரத்துல, ஊரடங்கு நேரத்துல நீ உணவு பொட்டலம் விநியோகம் பண்ணான்றதான் கிரிமினல் கேஸ்பா. பிஜேபி காரன் மேல உள்ள கிரிமினல் கேஸ் என்ன தெரியுமா? கொரோனா நேரத்துல நீ மக்களுக்கு விநியோகம் பண்ண. 10,000 பேருக்கு மளிகை ஜாமான்கள் வழங்கின தொகுதி கொரோனா நேரத்துல பழனி சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி பண்ணிருக்கு. 10,000 பேருக்கு பண்ணிருக்கோம். தினசரி 2000 பேருக்கு கொரோனா நேரத்துல லாக்டவுன் டைம்ல மாசக்கணக்கா சோறு போட்ட தொகுதி இந்த பழனி சட்டமன்ற தொகுதி. போட்டிருக்கீங்க நீங்க. உங்களை தான் சொல்றேன் நான்.
நீங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணது அந்த பெருமை உங்களுக்கு தான் உண்டு. உடனடியா போராட்டம், உடனடியா ஆர்ப்பாட்டம். கோவில்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையா உடனடியாக பாரதிய ஜனதா கட்சி இங்க வரும், கேட்கும், தட்டி கேட்கும், தவறுகளை தட்டி கேட்கும், நீதி கேட்கும் என்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கு இந்த பழனியில. அதனாலதான் இந்த எழுச்சி இந்த மாநிலத்தில் இருக்கு, இந்த சட்டமன்ற தொகுதியில இருக்கு, இந்த மாவட்டத்தில் இருக்கு. இதற்கெல்லாம் தேர்தல் மூலமாகத்தான் நாம் இந்த திமுகவுக்கு பாடம் புகட்ட போகிறோம். அதனாலதான் நமக்கு இருக்கிற கடமை அதிகமா இருக்குன்னு சொல்றேன். விதி நம் மீது ஒரு கடமையை சுமத்தி இருக்கிறது என்று சொல்கிறேன். நாம வீடு வீடா போகத்தான் போறோம், கடை கடையா ஏறி இறங்கத்தான் போறோம், ஒவ்வொரு தொழிலாளியும் சந்திக்க போறோம். அவன் ஆட்டோ தொழிலாளியோ, நெசவு தொழிலாளியோ, கட்டிட தொழிலாளியோ, அவன் சாதாரணமா சுமை தூக்கும் தொழிலாளியோ, யாராக இருந்தாலும் நீங்கள் சந்திக்க தான் போறீங்க. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பாரதிய ஜனதா கட்சியை மறுபடியும் ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பை தயவு செய்து நீங்கள் சுமக்க வேண்டாம், நான் சுமக்க வேண்டாம், ஐயா மோடியும் அமித்ஷாஜியும் சுமந்துக்குவாங்க. அந்த சுமை நமக்கு வேண்டாம். தமிழ்நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வருகிற சுமையை நீங்க சுமக்க வேண்டாம், நான் சுமக்க வேண்டாம். நமது மரியாதைக்குரிய தலைவர் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் சுமந்துக்குவாரு. அவருக்கு மூத்த தலைவர்கள்லாம் சேர்ந்து சுமப்பாங்க. திண்டுக்கல் மாவட்டம் முழுக்க 7 தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெறுகிற சுமையை நம்ம ஐயா ஜெயராமனும் திருமலைசாமி அண்ணனும் எஸ்கேபியும் சுமந்துக்குவாங்க. பழனி சட்டமன்றத்தில் தாமரை வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய சுமையை கனகராஜ் சுமந்துக்குவாரு. நீங்க அந்த சுமையை சுமக்க வேண்டாம், எனக்கு அந்த வேலை இல்லை. அப்ப எங்களுக்கு என்னதான் வேலைன்னு கேக்குறீங்களா? உங்க பூத்துல bjp வெற்றி பெறுகிற சுமையை நீங்க சுமக்கணும். அதைத்தான் நான் திரும்ப திரும்பி சொல்றேன். ஏன் பூத்துல bjp ஜெயிச்சேன்? ஒரே ஒரு நடந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு நேரமாச்சு, நான் நிறைவு செய்கிறேன் 2 நிமிஷத்துல. கேரளாவில் சட்டமன்ற தேர்தல் நடந்து கொண்டு வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வந்து கொண்டிருக்கிற ஒரு நாள்ல நான் என் நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன். அது வந்து எர்ணாகுளம் மாவட்டம். நான் இருந்தது கருமாலூர்னு ஒரு கிராமம். அங்கே மாடியில தங்கியிருந்தேன். இரவு நேரத்துல முடிவுகள் வந்து கொண்டிருக்கு. மாநிலம் முழுக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சு, அந்த அளவு வெற்றி பெற்றுருச்சு. நான் போய் தங்கி இருந்த அந்த சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று காங்கிரஸ் எம்எல்ஏ வந்துட்டாருன்னு டிவியில எல்லாம் சொல்லிவிட்டான். மாநிலம் முழுக்க கம்யூனிஸ்ட் ஆட்சி, அந்த தொகுதியில வெற்றி பெற்றது காங்கிரஸ் கட்சி. அன்று இரவு ஒரு 7-8 மணி இருக்கும். நான் ஜன்னல் வழியா பாக்குறேன், இதே மாதிரி காவி துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லி நம்மாலாம் பட்டாசு போட்டுட்டு இருக்கான். பட்டாசு போட்டுட்டு இருக்கிறவன் bjp கட்சிக்காரன். எனக்கு ஆச்சரியம், ஒன்றும் புரியல. என்னடா நம்மளால என்ன பைத்தியமா, மாநிலம் பூரா கம்யூனிஸ்ட் ஜெயிச்சிருக்கான், தொகுதியில காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கிறதா செய்தி, நம்மால் உட்காந்து பட்டாசு போட்டுருக்கான் ஊரெல்லாம். அந்த ஏரியாவே பட்டாசு போடுறான். இறங்கி வந்து எனக்கு தெரிஞ்ச அரைகுறை மலையாளத்துல அல்லது அரைகுறை தமிழ்ல, அவன்கிட்ட கேட்கிறேன், ஏன்னா எல்லா இடத்துலயும் அப்படி மாத்தி முடிவு வந்திருக்கையா, நீ பட்டாசு போட்டுட்டு இருக்கையான்னு அரகுற மலையாளத்துல கேட்கிறேன். அவன் அவனுக்கு தெரிஞ்ச அரகுற தமிழ்ல, தமிழுக்கு மலையாளத்துக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. நீங்க தமிழை மூக்குல பேசுனா அது மலையாளம், மலையாளத்தை நாக்குல பேசினா அது தமிழா மாறி, அவ்வளவுதான். இந்திய தாயின் எல்லா மொழிகளுமே நமக்கு தாய்மொழி தான். நீ நாக்குல பேசுறியா மூக்குல பேசுறியான்றதான் வித்தியாசம். அவன் சொன்ன அரகுற தமிழ்ல சொன்னா பாருங்க, அந்த உணர்வு எப்படி இருக்குன்றதுக்காக உங்களுக்கு சொல்ல வரேன். மாநிலம் முழுக்க கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கலாம். இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்று எம்எல்ஏ இருக்கலாம். இந்த பூத்துல bjp தான் ஜெயிச்சிருக்கு அப்படின்னா, நாங்க இருக்கிற இந்த பூத்துல 1400 வாக்குகள்ல முதலிடம் பிடித்து அதிக வாக்குகள் பெற்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனாலதான் அந்த பட்டாசு போடுறோம் அப்படின்னு மகிழ்ச்சியை கொண்டாடுறோன்றான். அதுதாங்க ஸ்பிரிட், அதுதான் ஸ்பிரிட். அதனாலதான் அன்னைக்கு கேரளா முழுக்க கட்சி எழுச்சியா இருக்கு. ஆட்சிக்கு வர முடியவில்லை என்றது அப்புறம் அங்கே சிறுபான்மை வாக்குகள் அதிகம், சந்தர்ப்பவாத அரசியல், அந்த வேகம். நான் ஜெயிப்பேன். ஏன் பூத்துல பாரதிய ஒவ்வொரு கிளை தலைவரும் இங்க இருக்கிறீங்களா? கை பாரதிய ஜனதா கட்சியை ஜெயிக்க வைப்பேன். கை தூக்க வெற்றி. பூத்துல bjp ஜெயிக்கும். பூத்தில் பணி செய்தால், பூத்தில் பணி செய்தால் பூத்திடும் தாமரை. அதான் வேலை, அதான் ஸ்பிரிட். உலகம் எல்லாம் ரஷ்யா யோசிக்காது, எது உன் கையில இல்லையோ அதை பத்தி ரொம்ப யோசிக்காது. பீகார்ல bjp ஜெயிக்குமா, அது என்னமோ ஆகுது, அதை பத்தி கவலைப்படுறதுக்கு ஆள் இருக்கு, கட்சியில சிஸ்டம் இருக்கு. மேல்மலையில் உள்ள அத்தனை கிராமங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றாக வேண்டும் என்கிற முடிவோடு மேல்மலையை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை தலைவர்கள், கிளை உறுப்பினர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் இந்த மாநாட்டை முடிச்சு நாங்க போவோம்னு சொன்னா உங்க துண்டை எடுத்து அப்படி சுத்தி காமிங்க பார்ப்போம். மேல்மலையை சார்ந்தவங்க எல்லாம் அப்படி சுத்தி காமிங்க. நாங்க தான் முதலிடம். திமுகவை நாங்கள் அந்த பூத்திலிருந்து அந்த கிராமத்திலிருந்து அழித்து விடுவோம். சொல்லுங்க பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு. மேல்மலையில திமுகவை நாங்கள் அகற்ற முடிந்தால் கீழ்மலை ஒன்னும் சளைத்ததல்லன்னு சொல்றவங்க பாத்திர கை தூக்க முடியாதவங்க கை தூக்காதீங்க, துண்டு ஆட்டாதீங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. கொடைக்கானல் நகரம் தூங்கி வெளியிற நகரமா இல்ல திமுகவை தூக்கி எறிகிற நகரமா? கொடைக்கானல் நகரம் எதுல வருது? மேல்மலையில கீழ்மலையில? வந்துருச்சு. அப்புறம் பழனி நகராட்சியில நாங்க ஒண்ணும் மிச்ச சொச்சம் இல்லைங்க. பழனியில நாங்க திமுகன்ற பேச்சை இல்லாமல் செய்து விடுவோம்னு சொல்றவங்க கை தூக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு. முருகனை சாட்சியா வச்சு சொல்றீங்க பாத்துக்க. நான் சொல்றதை நீங்க சொல்றதை நான் மட்டும் கேட்கல, மலை மேல ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான், அவன் கேட்டுட்டு இருக்கான் பாத்துங்க.
ஆயக்குடியில தொடர்ந்து 3 சட்டமன்ற தேர்தலில் 5000 ஓட்டுக்கு மேல திமுக லீடிங். இந்த தடவை 5000 ஓட்டு திமுக பின்னால போக வைக்கிறோம்னு துணிச்சல் உள்ள ஆண் சிங்கங்கள் இருந்தா தூக்கி துண்டை காட்டி ஆட்டுங்க பார்க்கலாம். பழனி கிழக்கு ஒன்றியம், பழனி கிழக்கு ஒன்றியம். அப்புறம் நெய்காரப்பட்டியில எந்த ஒன்றியம்? பழனி மேற்கு ஒன்றியம். மேற்க தாங்க சூரியனே மறையும் அப்படி சொல்றோம். கை தூக்கு சொத்துங்க. வேற ஒன்றியம் பாக்கி இருக்காப்பா? அவ்வளவுதான். எல்லா கிளை தலைவரும் உற்சாகமா வீட்டுக்கு போங்க, உற்சாகமா களத்துல பணியாற்றுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் உடனடியாக உங்கள் மாவட்ட தலைவர்கிட்ட, ஜெயராமன் ஜிட்ட, சட்டமன்ற அமைப்பாளர் கனகராஜ்கிட்ட உடனடியாக பேசுங்க. என்ன உதவி வேணும், அரசியல் ரீதியா என்ன வழிகாட்டுதல் வேணும், உங்க பூத்துல பணி செய்வதற்கு என்ன வேணும், போங்க. இப்ப வீடு வீடா வாக்காளர் பட்டியல் திருத்துகிற பணி ஆரம்பிக்க போறாங்க தமிழ்நாட்டுல. இதுதான் திமுகவுக்கு ரொம்ப பெரிய அல்வா சாப்பிட்ட மாதிரி. இதுல என்னெல்லாம் தகுதி தத்தம் பண்ணணுமோ பண்ணுவான். வாக்காளர் திருத்தத்துல செத்து போனவனுக்கெல்லாம் உயிர் வந்துடும். நமக்கு ஓட்டு போடுவான்றவனெல்லாம் வாக்காளர் பட்டியலில் சாக வச்சிருவான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். BLA 2 இங்க எத்தனை பேர் இருக்கீங்க? BLA 2 உங்களுக்கெல்லாம் பெரிய சவால் காத்திருக்கு. வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் போது நீங்க கூட இருக்கணும். அந்த பட்டியலை சரி பார்க்கணும். உண்மையிலேயே அந்த வாக்குகள் அங்க இருக்கான்னு பார்க்கணும். இதுல நிறைய குளறுபடி நடப்பதற்கான வாய்ப்பை திமுக தனக்கு ஆதரவாக பயன்படுத்தி கொள்ளும். அதற்கு நாம் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். நமது பணி தேர்தலில் மாத்திரமல்ல, இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்திலிருந்தே நமது பணி ஆரம்பிக்க. நமது வாக்குகளை எல்லாம் என்ரோல் பண்ணணும். நம்ம வீட்டுல நம்ம புள்ள நம்ம மகனுக்கே 18 வயசு ஆயிருக்கும். நம்மளே அவனை ஓட்டுல சேர்த்திருக்க மாட்டோம். நம்ம புள்ளதான் ஊருக்கெல்லாம் போவோம். நம்ம பிள்ளைங்க 2 வயசுக்கு வந்த பிள்ளைங்க இருக்கியா, அதுக்கு ஓட்டு இருக்கே, அதை மறந்துருப்போம். அதெல்லாம் சேர்க்கணும். இந்த மாதிரி ரொம்ப மெட்டிகுலஸ் கிராஸ் ரூட் ஒர்க், கீழ்மட்டத்தில் ரொம்ப திறமையாக பணியாற்றுவதன் மூலமாக மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை இந்த பழனியில துவங்க முடியும். இன்னைக்கு இந்த நடக்கிற இந்த மாநாடு மிக பிரம்மாண்டமான வெற்றி அடைந்திருக்கிறது என்பதை இந்த கூட்டத்தில் அறிவிப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். பிரம்மாண்டமான வெற்றி. 2500 பேருக்கு மேல இங்கிருந்து வந்திருக்கீங்க. எனக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்த மீட்டிங் முடிச்சுட்டு நீங்க கொடைக்கானல் மேல்மலைக்கு போய் நீங்க போய் இறங்குறதுக்கே 12 மணி 1 மணி ஆயிடும் ராத்திரி, எனக்கு தெரியும். அதனால ரொம்ப விரைவாக நாங்கள் இதை முடிக்க வேண்டும் என்று தான் நினைத்து இதை செய்கிறோம். பழனி வெற்றி நமக்கு தான், முருகனுடைய அருள் ஆசி நமக்கு தான், மக்களுடைய ஆதரவு நமக்கு தான், பழனி சட்டமன்றத்திற்கு சட்டமன்றத்தில் இடம் கிடைக்க போவது நமக்கு தான். செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே காவி கொடி.